மீண்டும் அன்பான வணக்கம். இது Europe tamil vision. Sri Ashtalakshmi சமேத வரதராஜ பெருமாள் ஆலயத்தினுடைய தேர் திருவிழா 19வது தேர் திருவிழாவில் இணைந்து கொண்டு பல விதமான ஆன்மீக தகவல்களை உங்களுக்காக எங்களுடைய Europe tamil vision மூலமாக வழங்கி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் சிறந்த தேர்ச்சி பெற்ற பாண்டித்தியம் பெற்ற ஆன்மீக இந்த தகவல்களை வழங்கக்கூடிய ஒரு பொறுப்பாளராக எங்களுடன் இணைந்திருக்கின்றார் விஜயானந்த மாஸ்டர் அவர்கள். இந்த நேரத்தில் அடுத்த ஒரு பகுதியாக மகாவிஷ்ணுவினுடைய 108 ஸ்தலங்கள் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம், 108 மந்திரங்களை கேள்விப்பட்டிருக்கின்றோம். ஆனால் அந்த ஸ்தலங்களை எவ்வாறு கூறலாம், இது பற்றிய அழகான தெளிவான விளக்கத்தை எங்களுடைய விஜயானந்த மாஸ்டரிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம்.
மீண்டும் வணக்கம்.
மீண்டும் வணக்கம் மாஸ்டர்.
அடியார்களே, அதாவது நாராயண பெருமான் 108 ஆலயங்களிலே வீற்றிருக்கின்றார். அதாவது மேலே, அதாவது நாங்கள் சொல்லும் பொழுது ஆகாயத்தில் அது வைகுந்தம் என்றும் திருப்பாற்கடல் என்றும் சொல்லப்படுகிறது. மீதி 106 நமது பூமியில், அதில் வட இந்தியாவில் தென்னிந்தியாவில் அந்த ஸ்தலங்கள் உள்ளன. அவற்றிற்கு திவ்ய தேசம் என்றொரு சிறப்பு பெயர். இப்போ கோவில் என்று சொன்னால், ஆலயம் என்று சொன்னால் அது ஸ்ரீரங்கத்தை குறிக்கும், திருப்பதியை குறிக்கும். தேவஸ்தானம் என்று சொன்னால் அது திருப்பதியை குறிக்கும். இங்கே கோவில் என்று சொன்னால் நமது நாயன்மார்களுடைய சரித்திரத்தை எடுத்து பார்த்தால் அது சிதம்பரத்தை தான் குறிக்கும். இங்கே 108 திவ்ய தேசங்களை மங்களாசாசனம் 12 ஆழ்வார்கள் செய்திருக்கின்றார்கள். அதிலே முக்கியமாக நாங்கள் ஸ்ரீரங்கம், திருக்கோவலூர், காஞ்சிபுரம், அடுத்து சோளிங்கபுரம், இப்படியான ஆலயங்களை நாங்கள் கூறலாம். இதிலே ஒரு முக்கியமாக நான் சொல்ல வேண்டிய ஒரு விடயம் என்றால், உண்மையை பேசுகின்றேன் இந்த ஆலயத்தில். அதாவது சில வருடங்களுக்கு முன்னர் நானும் மனைவியாரும் வேலூர் சென்றோம். வேலூர் சென்று சித்தூர் சென்றோம். அதாவது சித்தூரில் நமது ஆலயம் எம்பெருமானுடைய திருப்பதி உண்டு. ஆனால் சோளிங்கபுரத்திலே 1030 படிகள் இருக்கின்றன. ஏறுவது மிகவும் கஷ்டம். காரணம், படிகள் தேய்ந்த வண்ணம் உள்ளன. அப்பொழுது நாங்கள் ரெண்டு பேரும் யோசித்துக் கொண்டிருந்தோம், எப்படி சோளிங்கபுர நரசிம்மரை வணங்குவதற்கு. அப்பொழுது ஒரு குரங்கொண்டு படியால் இறங்கி வந்தது. ஆச்சரியம், அனுமனே வந்து விட்டார். அப்போ நாங்கள் அந்த மாலையை கொடுத்தோம். மாலையை போட்டது, கற்பூரத்தை கொளுத்தினோம், கற்பூரத்தை ஏற்றினோம். எங்களுக்கு கற்பூரத்தை அணையாமல் பார்த்து கொண்டது. பின்பு படியால் இறங்கி வந்தவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய மாலை இவற்றையெல்லாம் அந்த குரங்கு கொண்டு வந்து மூலஸ்தானத்திலே கொடுத்ததாக. அப்போ அது ஒரு ஆச்சரியமான விடயம் பாருங்க. எங்களுக்கு நாராயண பெருமான் எந்த வகையிலே திருவருள் செய்தார் என்பது ஒரு உண்மையான விடயம். அதனை உங்களுக்கு சொல்லி வைக்க ஆசைப்படுகிறேன். நன்றி.
நன்றி ஐயா.